Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைய வேத வார்த்தை என்ன தெரியுமா? உங்க விசுவாசத்தை துவக்குகிறவர் உங்களுக்கு உண்டு. உங்க விசுவாசத்தை கர்த்தர் துவக்குவாருங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஐயோ, நல்லா ஓடிட்டு இருந்தேன், விசுவாச ஓட்டத்துல நல்லா ஓடிட்டு இருந்தேன், அநேகருக்கு நான் ஆசீர்வாதமா இருந்தேன், என் குடும்ப வாழ்க்கையில நல்லா ஓடிட்டு இருந்தேன். ஆனா இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு பிரச்சனை, நான் ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன், எல்லாம் முடிந்தது போல இருக்குது. பிசாசு சொல்றான் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றான். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, முடியல. உங்களுக்கு ஒரு துவக்கத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். உங்க விசுவாசத்துல ஒரு துவக்கத்தை கர்த்தர் வைக்கிறாருங்க. பாருங்க, எபிரேயர் 12:1, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாய் ஓடக்கடவோம். பாருங்க, நேற்று சங்கரிக்கிறவனை குறித்து பார்த்தோம். சங்கரிக்கிறவனுடைய வேலை என்ன தெரியுமா? பிசாசுடைய வேலை என்ன தெரியுமா? நம்முடைய ஓட்டத்தை நிறுத்துவது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உடைப்பது, நம்முடைய ஊழியத்தை சிதறடிப்பது, நம்முடைய குடும்ப வாழ்க்கையை அப்படியே நொறுக்குவது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஜீவனை உண்டாக்குறேன், உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை தரேன், உன்னோட விசுவாசம் துவங்கும், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. பாருங்க, அன்றைக்கு லேகியோன் பிசாசு பிடித்த ஒரு வாலிபன், அவன் இருக்க வேண்டியது வீட்டுல, வேலை செய்ய வேண்டிய மகன், அவன் படிக்க வேண்டியவன், ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய வாலிபன். ஆனா சங்கரிக்கிறவன் அவனை பிடிச்சிட்டான். ஆனா அவன் இப்ப எங்க தெரியுமா தங்கி இருக்கிறான்? கல்லறையில தங்கி இருக்கிறான். அவனை ஒருவனால அடக்க முடியல. கல்லை எடுத்து அவனே கீறிக்கொள்றான், வாழ்க்கையை அவனே நாசப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதுதான் சங்கரிக்கிறோட வேலை. ஆனா உயிரை கொடுக்கிறவர், விசுவாசத்தை துவக்குகிறவர் இயேசு கிறிஸ்து அந்த வாலிபன் கிட்ட போய் அவனை குணமாக்கி, அவனை பிடித்து வைத்திருந்த பிசாசுகள் எல்லாம் துரத்தி அவனுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்தார். அவனை வாழ வைத்தார், அவனை ஒரு ஊழியனாய் மாற்றினார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, எல்லாம் முடிந்தது போல இருக்குதா? என்னுடைய வாழ்க்கையே முடிந்தது போல இருக்குது, என்னுடைய குடும்பமே முடிந்தது போல இருக்குது, என்னுடைய எதிர்காலமே முடிந்தது போல இருக்குது, கேள்விக்குறியாக இருக்கிறதுன்னு நீ நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, முடியல. கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க விசுவாசத்தை துவங்க செய்திருக்கிறார். உங்க விசுவாசத்துக்கு ஒரு துவக்கத்தை கர்த்தர் கொடுத்து நல்ல நேர்த்தியான ஆசீர்வாதமான ஒரு முடிவை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். முடிவு பரியந்தம் உங்களை நடத்துவார். கவலைப்படாதீங்க, உங்க விசுவாசத்தை துவக்குகிறவர் உங்களுக்கு உண்டு. God bless you all.